அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. எப்படி துலாம் ராசி சகோதரி சகோதரர்களே, ஏன்னா தினமும் சூரியன் சந்திரன் மாறிட்டே இருப்பார். அப்போ சூரிய பகவான் மாதம் மாதம் மாறிட்டு இருப்பார். அப்போ தினமும் ஒரு மனநிலை மாறும், மாதம் மாதம் ஒரு தன்மை மாறும் இல்லையா? இந்த கிரக சூரிய மாற்றத்தினால துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நினைத்தது நடத்துகின்ற காலமாக இருக்கு. பொதுவாக ஏற்கனவே ராகு பயிற்சியில் ராகு பகவான் 6ல், கேது பகவான் 12ல். அப்போ பெரிய பணவரவு ஓகே, அதே மாதிரி சிந்தனை, செயல்பாடு, ஞான மார்க்கங்கள் இதெல்லாம் புதன் கிரகம். அப்போ இங்கே கேது பகவான் வேற 12ல் புதனோட. அப்போ எவ்வளவு பெரிய மாற்றம். இப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் லைஃப்பில் சேஞ்ச் ஆகலைன்னா வேற எப்போ சேஞ்ச் ஆகிறது? இப்போ சூரிய மாற்றம் 30 நாளைக்கு ஒருக்கா மாறிண்டு இருக்கும். வேற ஒரு ராசிக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா? நினச்சது மாதிரி வாங்கக்கூடிய யோகம் இப்போ இருக்கு. அரசியல்வாதிக்கு பெரிய செல்வம் காத்திருக்கு, புகழ்ச்சியும் காத்திருக்கிறது. பேரு, மதிப்பு, புகழ். வேலைக்கு போகக்கூடிய நபர்களில் இருந்து உச்ச நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் துலாம் ராசி அன்பு சொந்தங்களே, இந்த நேரம் பொன்னான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? முக்கியமான ஒப்பந்தம் பயன்படுத்தலாம். தொழில் பேச்சுவார்த்தை இந்த நேரத்தில் நடத்தலாம். வீடு வாங்குகிற விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். ஏன்னா எப்படியும் வீடு வாங்குவீங்க. வண்டி வாகன வசதி வாங்குகிற அளவுக்கு உங்களுடைய மனநிலை மாறும். இப்போ குலதெய்வ அருள் உங்களுக்கு உண்டு, பாக்கியாதிபதி உண்டு, குரு பகவான் 8ல் மறைஞ்சாச்சு. அப்போ உங்கள் எதிரி கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் ஜெயிக்க வேண்டியதானே. குரு 8ல், அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் நல்லதில்லை. ஆனால் போன நபர் கெட்டு போயிடுறாரே, விஷயம் தானே. அது உங்களுடைய வீடு, சுக்கிர பகவானுடைய வீடு. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம எதிரி வந்து சத்தமே இல்லாமல் அடங்கி ஒடுங்கி மறைஞ்சிருக்கிறாரு, ஒளிஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்காரு அப்படி வச்சுக்கிடலாம். அப்போ கெட்டு போனவன் கெட்டுட்டா கிட்டிடுது நமக்கு ராஜயோகம். இது பொதுவாக எல்லாரும் சொல்கிற பழமைகள்னு நம்ம சொல்லலாம். ஆனால் துலாம் ராசி அன்பு சொந்தங்களை எப்படி தருணம் தெரியுங்களா? பாக்கியஸ்தானம் 300 சதுர கோணத்தில் டிகிரியை செலுத்திட்டு இருக்கு. அப்போது உறவுகளால் நொந்த துலாம் ராசிக்காரங்களே, நிச்சயமாக உறவுகள் உங்கள் தோள் மேலேயே உக்காந்து உங்கள் ரத்தம், பொருள், பணம் எல்லாத்தையும் உறிஞ்சி உங்கள் காதையும் கடிச்சு வச்சுட்டு இறங்கி போயிருப்பான். பயங்கரமான மனவேதையில் இருந்திருப்பீங்க. பொதுவாக இந்த ராகு மாற்றத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய மாறியாச்சு, பொதுவாக சொல்கிறேன். அப்போ உறவுகள் உங்களை தேடி வந்து நம்ப வைத்து கழுத்தை கரகரகரகரன்னு அறுத்திருப்பான், குடும்பத்தை கூட கெடுத்திருப்பான். இவங்க முன்னாடி சவால் விட்டு ஃபீனிக்ஸ் பறவையை போல வீறு கொண்டு எழுகின்ற நேரம். அதை தான் நான் இப்போ சொல்லின்னு இருக்கேன். அப்போ இந்த சூரிய கிரகம் மாறுகின்ற வரைக்கும் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நினச்சது மாதிரி நடத்துவீங்க. ஒரு வேலைக்கு போகணுமா வேலைக்கு போயிடுவீங்க. ஒரு பொருள் வாங்கணுமா எப்பாடுபட்டாலும் இந்த நேரத்தில் வாங்கிடுவீங்க. பிள்ளை ஒன்று கேட்குறான், பொண்ணு ஒன்று கேட்குது அப்படின்னா இந்த நேரத்தில் பிள்ளைங்களுடைய கல்யாணம், பசங்களுடைய படிப்பு எல்லாத்தையும் அசால்ட்டாக நடத்தி வைக்க போகிறீங்க. துலாம் ராசி அன்பு சொந்தங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு திடீர்னு பொருள் வரவு உண்டு. பொருள் வரவுனா என்ன? விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கும். தங்க நகைகள், வீடு, வில்லாக்கள், வீடு வச்சிருந்தவ வில்லாக்கள், வீடே இல்லாதவங்களுக்கு வீடு, இது மாதிரியான நேரம் எப்படி இருக்குது? அப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்? அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடைவார் இல்லையா? அப்போ முயற்சி செய்யாதவன், முயலாதவன் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கணும். அப்போ துலாம் ராசிக்கு கிரக பார்வைகள் அற்புதமாக இருக்கிறது. அப்போ நினைத்தது நடக்கும் காலமாக இருக்கிறது. தொழிலில் வெற்றி, அரசியலில் வெற்றி, சினிமா துறையில் வெற்றி, இசைத்துறையில் வெற்றி. ஒரு 16 யோகம்னு சொல்லுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் 34 யோகங்கள் இந்த நேரத்தில் உண்டு. இப்போ சூரிய கிரகம் 30 நாளைக்கு ஒருக்கா மாறிடுவார். இப்போ தன்மை எப்படி இருக்குது தெரியுங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்ததை வாங்குகின்ற யோகத்தை தருகிறார். அப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். வெற்றி நடை போடுங்க. உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. எதிரிகள் தலையை சாய்ச்சிட்டு போயிடுவான். உங்களை பார்த்து ஒரு ஒரு மாதிரி அப்படின்னு யோசிப்பான். அந்த அளவுக்கு எதிரிகள் காணாமல் போகின்ற காலமாக இருக்கிறது. குடும்பம் சந்தோஷப்பட போகுது. குடும்பத்துக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி, அந்த சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுகின்ற காலமாக இருக்கு. பொதுவாகவே துலாம் ராசி பிறருக்கு கொடுத்து சந்தோஷப்படுற ஆள். நீங்கள் பட்னியாக இருப்பீங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருவீங்க. அதை பார்த்துட்டு சாப்பிட்டு போகிறான்டா, நான் பார்க்காததா அப்படின்னு அந்த ஒரு அசால்ட்டு கௌரவம் எப்பவுமே துலாம் ராசிக்கு இருக்கும். பேச்சாளர்களில் உங்களை ஜெயிக்க முடியுமா? சனி பகவானோட ஆதிக்கம் உங்களுக்கு பெரிய வெற்றி அளவில் கொண்டு போகும். பேச்சாளிகள், நீதிமான்கள், நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள் எல்லாம் அதுக்குள்ளே தான் அடங்கியிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான காலம். மனதில் ஒரு விதமான சந்தோஷம், அப்பாடா அப்படின்ற ஒரு மன நிம்மதி கிடைக்கிற காலம். இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, திடீர் திடீர்னு செலவு, அதில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாததுக்கு செலவு பண்ணாமல் கவனமாக இருந்தால் பணம் சேர்ந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வகுறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி நடை போடுகின்ற அளவுக்கு கிரக பார்வை இருக்குது, ஞான பார்வை இருக்குது, பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகியிருக்கு. அப்போ இதெல்லாம் சரியாக இருக்குது. அப்போ கவனம் எதில் இருக்கணும்? திடீர்னு செலவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. ஆனால் தேவையா தேவையில்லையா? அனாவசியத்துக்கு இது நாள் வரைக்கெல்லாம் செலவு பண்ணுவீங்க. இப்போ அது வேண்டாம். அவசியத்துக்கு பண்ணுங்க. அவசியம் இல்லாததை விட்டுருங்க, ஒதுக்கி விட்டுருங்க. உடல் நிலையில் கவனமாக இருங்க. முதுகு தண்டுவடம், அடிவகுறு பிரச்சனை, சில பேருக்கு ஃபைல்ஸ் தொந்தரவு, இது போல விஷயங்கள்லாம் வருவதற்கு காரணமாக இருக்கு. அப்போ இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அப்போ இந்த ஆச்சாரியாரோட வேலை என்ன? துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு அலாட் பண்ண வேண்டியது என்னோட வேலை. அப்போ இந்த சூரிய கிரகம் மறுபடி வேற ஒரு ராசிக்கு போய் வேற ஒரு மனநிலை உங்களுக்கு அப்போ எப்படி இருக்கும், அப்போ கிரகத்தோட தன்மை என்ன நடக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக நான் சூரியன் மாறினதுக்கப்புறம் சொல்லுவேன். அப்போ அது வரைக்கும் அன்பு சொந்தங்கள் இந்த முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. எல்லா விஷயத்திலையும் வெற்றி நடை போடுங்க. தைரியமாக செயல்படுங்க. லாபம் உங்களுக்கு தான். அப்போ இன்னொரு தகவல், முக்கியமான செய்தியை நான் மனநிலையை கொண்டு வர்ற வரைக்கும் துலாம் ராசி அன்பு சகோதரனே சகோதரியே, அதுவரை காத்திருங்க. நன்றி நண்பர்களே.